உறவுகள் அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி வீடியோவில் ஆடி கிருத்திகை வழிபாடை பற்றி தான் பார்க்க போகிறோம். இன்றைக்கி தேதி பார்த்தீங்கன்னா 29/7 திங்கட்கிழமை அன்னைக்கு மதியம் வந்து கிருத்திகை நட்சத்திரம் வந்து ஆரம்பிக்குது. மதியானத்தில் இருந்து மறுநாள் 30ஆம் தேதி மாலை சாயந்தரம் வரைக்குமே அந்த கிருத்திகை நட்சத்திரம் இருக்குது. இன்றைக்கி விருப்பப்படுறவங்க இன்றைக்கி வழிபாடு செய்யலாம். இல்லை நாளைக்கு நான் செவ்வாய்க்கிழமை வழிபாடு செஞ்சுக்கிறேன் அப்படின்றவங்க நாளைக்கு கூட செஞ்சுக்கலாம், தாராளமாக செய்யலாம். ஆடி கிருத்திகை இன்னைக்கு மதியானத்துலேருந்து தான் நட்சத்திரம் வந்து ஸ்டார்ட் ஆகுது. கண்டிப்பாக வந்து முருகன் வழிபாடு செய்யணும். இந்த வழிபாடு யாரெல்லாம் செய்யலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கடன் பிரச்சனை இருக்கவங்க, உடல் நலன் பிரச்சனை இருக்கவங்க, சொத்து வீடு வாங்கணும் அப்படின்னு சொல்லி நினைக்கிறவங்க இந்த பிரச்சனைகள் வந்து செய்யலாம். வீட்டில் பிரச்சனை இருக்கிறவங்க இந்த கிருத்திகை வழிபாடு செய்யலாம். இந்த கிருத்திகை வழிபாடு செய்வதன் மூலமாக நமக்கு இருந்த சொத்து பிரச்சனைகள், செல்வம் சார்ந்த பிரச்சனைகள், உடல்நல பிரச்சனைகள், குழந்தை பிரச்சனைகள், அந்த மாதிரியான எல்லா பிரச்சனைகளுமே தீர்றதுக்கு இந்த வந்து ஆடி கிருத்திகை வழிபாடு செய்யலாம். முக்கியமாக பார்த்தீங்கன்னா கல்யாண பிரச்சனைகள், கல்யாணம் எது பண்ணாலுமே தடங்களாக இருக்குது, நானும் ஏகப்பட்ட பொண்ணு பார்த்துட்டேன் கிடைக்கவே இல்லை. வேலை பிரச்சனைகள், வேலையே கிடைக்க மாட்டேங்குது, எது கிடைச்சாலும் அமையவே மாட்டேங்குது. அதே மாதிரி நகை நான் வாங்கிட்டே இருக்கேன், ஆனால் வாங்குறது எதுவுமே என்கிட்ட தங்க மாட்டேங்குது, அடகு போயிட்டே இருக்குது, என்னால் வாங்கவே முடியவே இல்லை அப்படின்னு நினைக்கிறவங்க அந்த ஆடி கிருத்திகை வழிபாடு கண்டிப்பாக தாராளமாக செய்யலாம். நீங்கள் இப்போ தான் நம்ம சேனல் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா மறக்காமல் லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ உங்களால் கண்டினியூவாக வந்து நீங்கள் பார்க்க முடியும். பக்கத்தில் இருக்க பெல் பட்டனையும் மறக்காமல் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் என்னோடய நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு கிடைக்கும். இப்போ வாங்க வீடியோவில் போய் பார்க்கலாம். இந்த வழிபாடு பார்த்தீங்கன்னா முத முத எல்லா கடவுளையும் நீங்கள் வழிபடுறதுக்கு முன்னாடி முருகன் வழிபாடு கண்டிப்பாக செஞ்சே ஆகணும். முருகன் வழிபாடு நீங்கள் செஞ்சாலே நீங்கள் மற்ற எல்லா தெய்வத்தையும் வணங்கினதை அந்த பலனை வந்து உங்களுக்கு கொடுத்துருவாரு. இந்த நட்சத்திரம் பார்த்தீங்கன்னா 29ஆம் தேதி மதியானத்துலேருந்து ஸ்டார்ட் ஆகுது. மதியானத்துக்கு அப்புறம் நீங்கள் மறுநாள் 30ஆம் தேதி சாயந்தரம் 6 மணிக்குள்ளே, 6 மணிக்கு அப்புறமும் இருக்குது. நீங்கள் வந்து அது வரைக்குமே நீங்கள் வழிபாடு செஞ்சுக்கலாம். இந்த கிருத்திகை வழிபாடு பார்த்தீங்கன்னா கிருத்திகை விரதம் இருந்து நீங்கள் வழிபாடு செய்யணும். அதாவது எப்போ விரதம் ஸ்டார்ட் பண்ணுறீங்களோ, எப்போ விரதம் முடிக்க போகிறீங்களோ அதிலிருந்து நீங்கள் உணவு எடுத்துக்கக்கூடாது. நீர் ஆகாரங்கள், palangal அதெல்லாம் வந்து விரதத்தில் வராது. அதெல்லாம் வந்து நீங்கள் எடுத்துக்கலாம். சாப்பாடு வந்து சாப்பிடாம விரதம் இருந்து இந்த வழிபாடு வந்து நீங்கள் செய்யணும். இல்லை விரதம் இருக்காமல் வழிபாடு செய்கிறதுனாலும் ஓகே தான். விரதம் இருந்து செஞ்சீங்கன்னா இன்னும் கொஞ்சம் கூடுதல் பலன்கள் உங்களுக்கு வந்து கிடைக்கும். இந்த வழிபாடுக்கு தேவையானது பார்த்தீங்கன்னா 6 மண் அகல் விளக்கு வந்து உங்களுக்கு தேவை. அப்புறம் பார்த்தீங்கன்னா வெற்றிலை 6 வந்து காம்புக்கு இல்லாமல் நுனிக்கு இல்லாமல் வந்து 6 வெற்றிலை நல்லா கொழுந்து வெற்றிலையாக எடுத்து மஞ்சள் குங்குமம் வச்சு வச்சுக்கோங்க. அப்புறம் பார்த்தீங்கன்னா வெற்றிலை தீபம் ஏற்றாதவங்க ஏற்றினா வெற்றிலை தீபம் எடுத்துக்கோங்க. இல்லை அப்படின்னா பச்சரிசி தீபம் ஏற்றுறேன், இல்லை எல்லாத்தையுமே நான் செய்கிறேன் அப்படின்னா நீங்கள் எல்லாத்தையுமே நீங்கள் வந்து செஞ்சு பார்க்கலாம். பச்சரிசி தீபமும் ஒரு பித்தளை தட்டில் பச்சரிசி நிரப்பி அது மேலே வந்து நீங்கள் காமாட்சி விளக்கோ இல்லை வேல் விளக்கோ எது வேணாலும் வச்சு நீங்கள் வந்து அதில் செஞ்சுக்கலாம். இல்லை ரெண்டுமே இல்லை நான் அகல் விளக்கு வச்சுக்கிறேன்னா அது மேலே நீங்கள் வந்து அகல் விளக்கு வச்சு அந்த மாதிரி நீங்கள் வழிபாடு செய்யலாம். இது முக்கியமான தேவையான தீபம் ஏற்றி வழிபாடுன்னு பார்த்தீங்கன்னா இது மட்டும்தான். அகல் விளக்கு நீங்கள் எடுத்துக்கணும். அப்படி இல்லை அப்படின்னா வெற்றிலை தீபம் ஏற்றினாலும் அதில் செய்யலாம். இல்லை பச்சரிசி வச்சு நீங்கள் தீபம் ஏற்றினாலும் ஏற்றலாம். இதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா முக்கியமான வழிபாடாக கிருத்திகையில் என்ன செய்யணும்னு பார்த்தீங்கன்னா வேல் வழிபாடு முக்கியமாக செய்யணும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா முருகனுக்கு உகந்த மந்திரங்களுக்கு வந்து சஷ்டி கவசம் படிக்கிறது, திருப்புகழ் பாடுறது எல்லாமே வந்து இன்னைக்கு நாளில் ஒன்றாவது நீங்கள் செய்யணும். அப்படி செஞ்சீங்கன்னா தான் உங்களோட விரதத்துக்கான முழு பலனும் வந்து உங்களுக்கு கிடைக்கும். அதெல்லாம் சொல்லி வந்து வழிபாடு செய்யுங்க. அப்புறம் பார்த்தீங்கன்னா நீங்கள் வீட்டில் இந்த இதை வழிபாடு எல்லாம் முடித்த பிறகு நீங்கள் கோயிலுக்கு போய் கண்டிப்பாக ஆடி கிருத்திகையில் நீங்கள் கோயிலுக்கு போய் ஏதாவது ஒரு கோயிலுக்காவது போய் நீங்கள் மாலை நேரமோ காலை நேரமோ நீங்கள் எப்போ வேணாலும் போகலாம். இல்லை இன்றைக்கி திங்கக்கிழமை போக முடியல சாயந்தரம் அப்படின்னா நீங்கள் நாளைக்கு காலையில் செவ்வாய்க்கிழமை கூட நீங்கள் தாராளமாக போய் வழிபாடு செய்யலாம். இந்த வழிபாடு பார்த்தீங்கன்னா வேலை வந்து எனக்கு தாமதமாகுது, வேலையே கிடைக்க மாட்டேங்குது, வேலையில் ஏகப்பட்ட பிரச்சனைகள் வருது அப்படின்றவங்க கண்டிப்பாக இந்த வழிபாடு செய்யலாம். திருமணம் வந்து தடைகள் நிறைய இருக்குது அப்படின்னு சொல்கிறவங்களும், கல்யாண வாழ்க்கையில் பிரச்சனைகள் இருக்குது அப்படின்றவங்களும் இந்த வழிபாடுகள் செஞ்சால் அந்த பிரச்சனைகளுக்கான தீர்வுகள் வந்து உங்களுக்கு கிடைக்கும். கடன் பிரச்சனை தான் முக்கியமான பிரச்சனையாக இருக்குது எல்லாருக்குமே. அந்த பிரச்சனைகள் வந்து தீர்றதுக்கு ஆடி கிருத்திகை வழிபாடு உங்களுக்கு ரொம்ப பயனுள்ளதாக இருக்கும். வீட்டில் நீங்கள் முருக வழிபாடு செஞ்ச பிறகு மறக்காமல் கோயிலுக்கு போய் வழிபாடு செஞ்சுடுங்க. நம்ம வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணி நம்ம சேனலை வந்து பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணி வச்சுக்கோங்க. உங்களுக்கு முருகன் வழிபாடு பிடிக்கும் அப்படின்னா நம்ம சேனலுக்கு ஒரு லைக்கும் போட்டுட்டு கமெண்டில் போய் ஓ முருகா சரணம்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணி உங்களோட பிரார்த்தனைகளை நிறைவேற்றிக்கோங்க. Thank you for வாட்சிங்.